ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. ஏன்னா எங்கள் ஊரை பற்றி சொல்லக்கூடிய பாட்டு. எங்கள் ஊர் என்னென்னு கேட்டிங்கன்னா தேனி. இந்த பாட்டு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். நீ என்றும் நான் என்றும் இரு வார்த்தை ஒன்றாகி நாம் என்ற ஓர் வார்த்தை உண்டானதே. ஆணென்றும் பெண்ணென்றும் இரு வார்த்தை ஒன்றாகி ஆண் என்ற ஓர் வார்த்தை உண்டானதே. காதல் என்ற மந்திரத்தின் மாயம் என்ன, கல்லும் முள்ளும் இப்போது பூவானதே. வானவில்லின் துண்டொன்று மண்ணில் வந்து யாருக்கும் சொல்லாமல் பெண்ணானதே. தென்மேற்கு பருவக்காற்று தேனி பக்கம் வீசும்போது சாரல் இன்பச்சாரல். தெம்மாங்கு வாடிக்கொண்டு சிலு சிலுவென்று சிந்துதம்மா தூரல் முத்து தூரல். வெங்காட்டு பக்க கள்ளி சட்டென்று முட்டு விட செங்காட்டு சில்லி செடி சில்லென்று பூவெடுக்க தென்மேற்கு பருவக்காற்று தேனி பக்கம் வீசும்போது சாரல் இன்பச்சாரல்.